ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா குஸ்கா. வாங்க எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். அதுக்கு அரைப்படி அரிசி சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். வாஷ் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் அரை மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். 2 தடவை வாஷ் பண்ணிவிட்டு இப்போ குக்கரில் ஆயில் சேர்த்துக்கலாம். இப்போ பட்டை, கிராம்பு, ஏலக்காய் மூணுத்தையும் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் 2 வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் வதக்கிக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம், 2 ஸ்பூன். இப்போ பச்சை மிளகா 3 சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் தக்காளி சேர்த்துக்கலாம் 2. அதுக்கப்புறம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வதங்கிறதுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ மல்லி இலை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அரை லெமன் ஜூஸ் புழிஞ்சு ஊற்றிக்கலாம். இப்போ கொஞ்சம் தயிர் சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். ஜீரகத்தூள் அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். மிளகுத்தூள் அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். மல்லித்தூள் 1 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். அது நல்லா வதங்கினோன்னே தண்ணி சேர்த்துக்கலாம், 2 டம்ளர். இப்போ கொஞ்சம் கல்லுப்பு சேர்த்துக்கலாம். தண்ணி கொதிச்சு வந்தோடனே அரிசி சேர்த்துக்கலாம். போட்டோன்னே நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போது தண்ணி சுண்டி வந்தோடனே குக்கரில் மூடி போட்டு விசில் போட்டு சிம்மில் வச்சு அரை மணி நேரம் வேக வச்சுக்கலாம். இப்போ நல்லா வெந்துருச்சு. இப்போ லைட்டாக கிளறி விட்டுக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட குஸ்கா ரெடி. இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.